ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைக்கல் மிதப்பில் மிதந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர்வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். பன்னிரு திருமுறைகளில் முதலாம் திருமுறை திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது. முதலாம் திருமுறையில் முதல் பதிகம் சீர்காழி என்னும் திருப்பிரம்மபுரத்தில் அருளிய பதிகம். சுவாமி பெயர் பிரம்மபுரீசர், அன்னையின் பெயர் திருநிலை நாயகி. திருத்தோணியில் வீற்றிருப்பவர் தோணியப்பர். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தே தவருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. தோடுடைய செவியேன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தே தவருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. தோடணிந்த திருச்செவியை உடைய உமையம்மையை இடப்பாகத்தை உடையவனாய் விடைமீது ஏறி ஒப்பற்ற தூய வெண்மையான பிறையை முடிமிசை சூடி சுடுகாட்டில் விளைந்த சாம்பற் பொடியை உடல் முழுவதும் பூசி வந்து என் உள்ளத்தை கவர்ந்த கள்வன் இதழ்களையுடைய தாமரை மலரில் விளங்கும் நான்முகன் படைத்தல் தொழில் வேண்டி முன்னை நாளில் வழிபட அவனுக்கு அருள் புரிந்த பெருமை மிக்க பிரம்மாபுரத்தில் எழுந்தருளியுள்ள பெருமானாகிய இவனல்லனே. திருச்சிற்றம்பலம்.